இயேசுவில் பிரியமானவர்களே, நான் நேற்றைய தினத்திலே என்னுடைய மறையுரையில் இவ்வாறு சொன்னேன். ஒரு படம் என்றால் அது ஒரு கிளைமேக்ஸ், இறுதி கட்டத்தை நெருங்கும். அதுபோல நாம் தவக்காலத்தை ஆரம்பித்து இப்பொழுது கிளைமேக்ஸ், இறுதி கட்டத்தில் நாம் நெருங்கி கொண்டிருக்கின்றோம். ஒரு 3 நாட்கள், முத்திரு நாட்கள் என்பார்கள். பெரிய வியாழன், பெரிய வெள்ளி மற்றும் உயிர்ப்பு ஞாயிறு. இது நாம் முதல் நாளிலே நாம் இருக்கின்றோம். இன்றைய நாளிலே தாய் திருஅவை இயேசு குருத்துவத்தை ஏற்படுத்திய நினைவை நாம் கொண்டாடுகின்றோம். எத்தனை பேர் ஃபாதர்ஸுக்கு விஷ் பண்ணீங்க? எதுக்கும் கை தூக்க மாட்டேன். எத்தனை பேர் ஃபாதர்ஸுங்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை கூறினீங்க? குருத்துவ வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள் என்று கூறியிருந்தால் நல்லது. இப்பொழுது கூறலாம். எனக்கும் சரி, பங்கு தந்தை, பங்கு தந்தை தான், உபகாரமாக தான் பங்கு தந்தை எல்லாம் சொல்லுங்க. தமிழில் சொல்லுங்க, ஏன் இங்கிலீஷில் சொல்லுங்க, தமிழ்லேயே சொல்லுங்க. குருத்துவ நாள் நல்வாழ்த்துக்கள், ஹாப்பி ஃபீஸ்ட். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நான் உங்களோடு பாஸ்கா விழா என்றால் என்ன, பிறகு நற்கருணை பற்றியும் பிறகு குருத்துவத்தை பற்றியும் சிந்திக்கலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அதற்கு முன்னதாக 2 நபர்கள், 2 பேரும் நண்பர்கள். ஒருவர் கிறிஸ்டியன், இன்னொருத்தர் இந்து சகோதரர். அந்த இந்து சகோதரருக்கு நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்க கோவிலில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ரொம்ப நாள் ஆசை. அவரும் இட்டு போனார் கோவிலுக்கு. நம்ம உபகார மாதா கோவிலுக்கு வந்து இட்டுட்டு வராங்க. ஃபாதர் பூச ஆரம்பித்து பிரசங்கம் ஒரு 1/2 அன் ஹவர், 3/4 மணி நேரம் பிரசங்கம் போயிட்டுருக்கு. எல்லாரும் தூங்கிட்டாங்க. அந்த பையனும் பார்க்குறான், அந்த இந்து சகோதரனும் பார்க்குறான், எல்லாம் தூங்கிட்டாங்க. பிறகு எல்லாமே முடிஞ்சிச்சு, நற்கருணை முடிந்தது. பிறகு லாஸ்ட்டாக என்ன பண்ணுவாங்க, தீர்த்தம் தெளித்து எல்லாரும் எழுப்பி விட்டுட்டார். அப்போ அந்த சகோதரன் சொல்கிறான், உங்கள் ஃபாதர் பரவாயில்ல, எல்லாரையும் நல்லா தூங்க வச்சார், அப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு போகணுன்னு சொல்லிட்டு தீர்த்தம் தெளித்து எல்லாரையும் தெளிச்சுட்டு எழுப்பி விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு. இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நாம் குருத்துவத்தை நாம் கொண்டாடுகின்றோம். குருக்களையும் குருத்துவத்தையும் நேசியுங்கள். இதற்கு முன்பாக பாஸ்கா விழா என்றால் என்ன? பாஸ்கா விழா முன்னுரையில் வாசித்தாங்க. முதல் வாசகத்திலும் அதை பற்றி நாம் கேள்விப்பட்டோம், எவ்வாறு பாஸ்கா கொண்டாட வேண்டும் என்று. பாஸ்கா அப்படின்னா என்ன? கடந்து செல்லுதல், பாஸ் ஓவர், கடந்து செல்லுதல், கடத்தல். இயேசுவில் பிரியமானவர்களே, நாம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி என்ன நினைவை, அது என்ன விழாவை நாம் சிறப்பிக்கின்றோம்? அது நம்ம கிறிஸ்டியன் இல்லை. பொதுவாக ஆகஸ்ட் 15 நாளே ஒரு இந்தியனா என்ன சொல்லுவீங்க? இண்டிபெண்டன்ஸ் டேவா, ரிப்பப்ளிக் டேவா?
சுதந்திர தினம். ஓகே, ஏன் நம்ம கொண்டாடுறோம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி நம்முடைய சுதந்திர தினத்தை ஏன் கொண்டாடுகின்றோம்? அன்றுதான் ஆங்கிலேயர்களிடத்தில் 200 ஆண்டுகளாக அடிமைகளாக இருந்த நாம் பல போராட்டங்களுக்கு பிறகு பலர் தியாகிகளாக மரித்தார்கள். பல போராட்டங்கள், பலர் உயிர் இழப்புகள் பிறகு நமக்கு அவர்கள் கொடுத்து சென்றதுதான் சுதந்திரம், விடுதலை. அதை நாம் ஒவ்வொரு வருடமும் நினைவு கூறிக்கொண்டே இருக்கின்றோம். அன்றைய நாளிலே நாம் பாடல்கள் வழியாகவும் இவ்வாறு பல நிகழ்ச்சிகளை நாம் செய்து கொண்டே இருக்கின்றோம். அதே போலத்தான் இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவர் அவர்களுக்கு அளித்த விடுதலையை, அவங்க எங்கே அடிமைகளாக இருந்தார்கள்? எகிப்தில் அடிமைகளாக இருந்தார்கள். அங்கே அவர்களை வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்கு அவர்களை விடுதலை வாங்கி தருவதை தான் அவர்கள் பாஸ்கா விழாவாக கொண்டாடுகின்றார்கள். ஆனால் நம்மள மாரி கொண்டாட மாட்டாங்க. எப்படி கொண்டாடுவாங்க? ஆடை வெட்டி ரோஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, அதான் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்த்தது போல தான் அவர்கள் அந்த சொன்னது போல ஒவ்வொரு அந்த ஆடை வெட்டி ஒரு குடும்பமாக அல்லது குடும்பம் குறைவாக இருந்தால் அண்டை வீட்டாரை கூட்டிக் கொள்ளுங்கள், பிறகு அனைவரும் சேர்ந்து அந்த பாஸ்கா விழா இறைவன் செய்த அனைத்து வியத்தகு செயல்களை எண்ணி போற்றி பாடுவார்கள். எவ்வாறு பாஸ்கா விழா கொண்டாடுவார்கள் என்றால், எல்லாம் ஒரு டேபிளில் உட்காந்துட்டு சின்ன பசங்க கேட்பாங்க, பெரியவர்களிடத்திலே சின்ன பசங்க என்ன கேட்பாங்களா, நம்ம ஏன் இதை கொண்டாடுறோம் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ தாத்தாவும் யாராக இருந்தாங்கன்னா அவங்களுடைய பேர பிள்ளைகள் எதுக்கு தாத்தா நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெரியவர் ஆபிரகாம் தொடங்கி அவர்கள் அனுபவித்த அனைத்து கஷ்டங்களையும் கதை வடிவில் சொல்லுவாங்க, பாடல்கள் பாடி சொல்லுவாங்க. அந்த இரவு முழுவதும் அவர்கள் அந்த கொண்டாட்டத்தை, இறைவன் கடவுள் அவர்களுக்கு செய்த அந்த மாபெரும் செயலை எண்ணி எண்ணி பார்த்து அவர்கள் கொண்டாடுவார்கள். இதுதான் பாஸ்கா. புரிஞ்சிச்சிங்களா பாஸ்கா விழா? இயேசு யாரு? ஒரு யூதர். அவரும் பாஸ்கா விழா கொண்டாடி இருக்கின்றார். ஆனால் அவர் கடைசியாக அந்த இரவு ரா உணவு, அந்த பாஸ்கா விழா யூதர்கள் கொண்டாடிய பாஸ்கா விழாவா? அவரும் அதே போல அந்த மேஜையில் அமர்ந்து தன்னுடைய சீடர்களோடு பந்தியில் அமர்ந்து அவர் சிறப்பிக்கின்றார். ஆனால் இயேசு கொண்டாடிய பாஸ்கா அது இயேசுவுடைய பாஸ்கா, அது யூதர்கள் கொண்டாடிய பாஸ்கா அல்ல. யூதர்கள் கொண்டாடிய பாஸ்காவில் செம்மறியான ஒரு ஆடு வெட்டப்படும். இங்கே இயேசு கொண்டாடிய பாஸ்காவில் யார் செம்மறியான ஆடாக இருக்கின்றார்? இயேசுதான் செம்மறி ஆடாக இருக்கின்றார். யூதர்கள் கொண்டாடிய பாஸ்காவில் அந்த ஆட்டினுடைய இரத்தத்தை எகிப்தில் இருந்த பொழுது அவருடைய வீட்டின் முற்றங்களிலே அவர்கள் தடவி அதை ஆண்டவர் கடந்து செல்கின்றார். இங்கே யாருடைய இரத்தம் யாருக்காக கொடுக்கப்படுகின்றது?
இயேசுவினுடைய ரத்தம் நமக்காக நம்முடைய பாவ கழுவாயாக கொடுக்கப்படுகின்றது. அவருடைய உடனிருத்தலை அவர் நிறைவேற்ற அங்கே நற்கருணையை அங்கே ஏற்படுத்துகின்றார். அந்த நற்கருணையை மக்களுக்கு கையளிக்க குருத்துவத்தை ஏற்படுத்துகின்றார். எனவே இந்த பாஸ்கா விழாவின் மூலமாகத்தான் அந்த நற்கருணையும் அந்த குருத்துவமும் வருகின்றது. இயேசுவில் பிரியமானவர்களே, எனவே இயேசு கொண்டாடிய அந்த கடைசி பாஸ்கா யூதர்கள் கொண்டாடிய பாஸ்கா அல்ல, மாறாக அது இயேசுவினுடைய பாஸ்கா, புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்திய பாஸ்கா. இயேசுவில் பிரியமானவர்கள், நற்கருணை நம்முடைய தந்தை முன்னுரையில் அழகாக சொன்னார். நற்கருணை திரு அவையினுடைய ஊற்றும் உச்சமுமாக இருக்கின்றது. சங்க ஏடுகள், அதாவது வத்திக்கான் சங்க ஏடுகள் இவ்வாறாக சொல்கின்றது, திருச்சபை வாழ்வும் ஊற்றும் உச்சமுமாக நற்கருணை இருப்பதாகவும், சோர்ஸ் அண்ட் சப்மிஷன் அப்படின்னு சொல்றாங்க. இன்றைய நாளிலே அப்பத்தை எடுத்து இயேசு இதுவே என் உடல், ரசத்தை எடுத்து இதுவே என் ரத்தம், இது உங்களுக்காக தருகின்ற என்னுடைய உடன்படிக்கை என்று அவர் சொல்கின்றார். எத்தனை பேர் இயேசுவினுடைய உடலாகவும் இரத்தமாகவும் நாம் அதை பார்க்கின்றோம். நம்மளுடைய திருப்பலியில் சொல்றாங்க, எத்தனை பேர் கை கூட தூக்க தேவையில்லை, நீங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, எத்தனை பேர் அதை நம்புகின்றீர்கள்? அந்த மறைபொருளை எத்தனை பேர் நீங்கள் நம்புகிறீங்க? இயேசுவினுடைய திருவுடல் திரு ரத்தம். இதுவே ஏதாவது ஒரு நியூஸில் வந்து ஒரு கோவிலில் வந்து அப்பமாக மாறியது, இயேசுவினுடைய உடல் உடலாகவும் ரத்தமாகவும் ஏதாவது மாறியது அப்படின்னா எல்லாம் எடுத்து வண்டி எடுத்து நாங்கள் போயிடுவோம். எத்தனை பேர் நாம் அந்த ஒரு மரியாதைக்குரிய அந்த நற்கருணையை நாம் வாங்குகின்ற பொழுது நம்முடைய உடல் ஆன்மா எப்படி இருக்கிறது என்பதை நாம் சோதித்தறிந்து இருக்கின்றோமா என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றேன். இயேசுவில் பிரியமானவர்களே, ஒரு சில புனிதர்கள் நற்கருணையுடைய பெருமையை பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். நான் இங்கே இரண்டு, குறிப்பாக புனித ஜான் மரிய வியானி குருக்களின் பாதுகாவலர் என்ன சொல்கின்றார் என்றால், கடவுள் மனிதருக்கு கொடுத்த மாபெரும் கொடை நற்கருணை என்று சொல்கின்றார். கடவுள் மனிதருக்கு கொடுத்த மாபெரும் கொடை, the greatest gift of God அப்படின்னா அது நற்கருணை என்றுதான் புனித ஜான் மரிய வியானி சொல்வதாக கேள்விப்பட்டிருக்கின்றோம். அன்னை திரேசாவை பற்றி நாம் தெரியும். அவங்களுக்கு எப்படி இந்த சக்தி கிடைச்சிச்சு? ஏன்னா நம்ம வந்து சாதாரணமாக ஒரு தொழுநோயாளியிடம் போக முடியாது, நம்மளுக்கு கொமட்டின் தான் வரும், வாந்தி தான் எடுப்போம். ஆனால் அந்த அன்னை, அந்த புனிதை அவங்களுக்கு எல்லாம் போய் ஹெல்ப் பண்ணுறாங்க. எப்படி என்று கேட்கின்ற பொழுது அந்த அன்னை திரேசா இவ்வாறாக கூறுகின்றார், நான் தினமும் ஒரு மணி நேரம் நற்கருணை ஆண்டவரிடத்தில் ஜெபித்துவிட்டு அவர் கொடுக்கின்ற வல்லமையால் தான் நான் இந்த செயல்களை எல்லாம் செய்ய முடிகின்றது என்று சொல்கின்றார். நாமும் பல கஷ்டங்கள் இருக்கிறது. எத்தனை பேர் நம்ம வந்து நற்கருணைக்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு ஜெபித்து இந்த மாதிரி சக்தியை நாம் வாங்கி சென்றிருக்கின்றோம். அதற்கு காரணம் நமக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை. எனவேதான் உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் கேள்வி கேட்க இன்றைய நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள்.
ஒரு இரண்டு வார்த்தையை மட்டும் நான் சொல்ல ஆசைப்படுகின்றேன். நன்மை, கம்யூனியன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நற்கருணை வாங்கிட்டீங்கன்னா கேட்பீங்களா, என்ன வாங்கிட்டீங்கன்னு கேட்பீங்க? நன்மை வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்பீங்க. நாம் எதை உண்கின்றோமோ அதுவாக மாறுகின்றோம். நன்மையை நாம் உட்கொள்கின்றோம். நன்மை செய்பவர்களாக நாம் இருக்கின்றோமா? இயேசு சென்ற இடமெல்லாம் என்ன செய்து சென்றார்? நன்மையே செய்து சென்றார். நன்மையை உட்கொள்கின்ற நாம் பிறருக்கு நன்மைகளை செய்கின்றோமா என்று சிந்தித்து பார்ப்போம். கம்யூனியன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. நற்கருணை என்ன சொல்லுவாங்க? கம்யூனியன் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்யூனியன் என்றால் என்னது? கம்யூனியன் அப்படின்னா என்னது? ஒற்றுமை. எத்தனை பேர் நாம் இந்த நற்கருணையை வாங்குகின்றவர்கள் ஒற்றுமையோடு இருக்கின்றோம்? அனைவரையும் ஏற்றுக்கொள்ள நாம் முயற்சிக்கின்றோம். சாதியாலும் மதத்தாலும் கோவில்களை மூடிக்கொள்ள இருக்கின்றது. நம்மளுடைய மறை மாவட்டத்திலும் சரி, எல்லா இடத்திலும் இந்த மதத்தால் மொழியால் பல பிரிவினைகளால் நாம் இருக்கின்றோம். நாம் ஆனால் அந்த நற்கருணையை உட்கொண்டு நாம் அதை சொல்கின்ற படிப்பினையை நாம் வாழ்ந்து காட்டுகின்றோமா? எனவே இயேசுவில் பிரியமான நாம் நற்கருணையை உட்கொள்கின்ற பொழுது அதுவாக நாம் மாற, அவராக நாம் மாற இன்றைய நாளிலே நாம் முயற்சி எடுப்போம். இயேசுவில் பிரியமானவர், நற்கருணை எப்படி வாங்குவீங்க? நாக்கில் வாங்குவீங்க, அப்புறம் கையில் வாங்குவீங்க. ஓகே. ஆனால் நான் இங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு சில நேரத்தில் ரெண்டுத்துலேயும் நீட்டுவாங்க, கையை நீட்டுவாங்க, நாக்கையும் நீட்டுவாங்க. நான் எங்கே தான் கடவுள் எத்தனை வைக்கிறதுனே தெரியாது. அதாவது இதெல்லாம் கொஞ்சம் நகைச்சுவையாக இருந்தாலும் நாம் எவ்வாறு அவரை வாங்க என்னையே முழுமையாக நான் ஒப்படைக்கின்றேன், ஒரு மரியாதையோடு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பசங்களுக்கு கிளாஸ் எடுக்கலாம். ஆனால் இப்பொழுது உங்களுக்கு நான் ஒரு கிளாஸ் எடுக்கிறேன். எப்படி நற்கருணையை வாங்க, எந்த கையில் வாங்க, நற்கருணை எந்த கையில் வாங்குவாங்க? வலது கையில். ஒரு அரணை அமைத்து நாம் ஆண்டவருடைய உடலை வாங்குகின்றோம். அதே போல் நாவை நீட்டி நீங்கள் டிசைட் பண்ணிக்க எங்கே வாங்க போகிறீங்க, கையில் வாங்க போகிறீங்களா அல்லது நாவில் வாங்க போகிறான்னு சொல்லிட்டு. ஏங்க கன்ஃபியூஷன், அது வந்து அங்கே ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் ஆகுது இல்லை, நம்மளுக்கும் சரி, எனக்கும் சரி, உங்களுக்கும் சரி. எனவே அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். பிறகு ஆமேன் என்று சொல்லுங்கள். இதுவே கிறிஸ்துவின் திருவுடல் அது திருரத்தம் என்று சொல்கின்ற பொழுது ஆமேன் அப்படின்னு சொல்லுங்க. டக்குன்னு அப்படியே முட்டி போட்டு இது பண்ணுறது, ஜெருக்கு கொடுக்கறது எனக்கும் பயமாக இருக்குது. நம்ம இதெல்லாம் சிரிப்பாக தான் இருக்கும். பட் அதை பார்க்கும்பொழுது அதுதான் நம்மளுடைய when we are valuing God. நீங்கள் கடவுளை மதிப்போடு வாங்குகின்ற பொழுது கடவுள் உங்களை வேல்யூ பண்ணுறார். He values you. எனவே நீங்கள் அழகாக அந்த ஆமேன் என்று சொல்லி அந்த நம்மளுடைய தன்னையை வணங்கி அதை வாங்குகின்ற பொழுது அதனுடைய அர்த்தத்தையும் அதனுடைய பொருளையும் உணர்ந்தவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள். எனவே நீங்கள் அதை செய்ய உங்களை அன்போடு அழைக்கின்றேன். தூங்கிட்டீங்களா? நான் தீர்த்தம் தெளிக்கணுமா?
இல்லை இல்லை, சரி. இப்பொழுதுதான் மெயின் மேட்ருக்கு வரோம். குருத்துவம். நற்கருணை ஏற்படுத்திய கடவுள் குருக்களை ஏற்படுத்தி அந்த குருத்துவத்தை ஏற்படுத்தி மக்களுக்கு அதை வழங்க முற்படுகின்றார். இறையேசுவில் பிரியமானவர்களே, மலாக்கி 2:1 குருக்களே, உங்களுக்கு நான் தரும் கட்டளை இதுவே, என் பெயருக்கு மாட்சி அளிக்க வேண்டும் என்பதே உங்கள் இதயத்தில் பதித்துக் கொள்ளுங்கள். குருக்களுடைய வேலை என்ன? கடவுளை மாட்சிப்படுத்துவது. Everything for the greater glory of God அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் கடவுளை மாட்சிப்படுத்தத்தான் அவர்கள் வருகின்றார்கள். கடவுள் மாட்சிப்படுத்த என்பது ஏதோ பிரேயர் பண்ணி அவரை புகழ்ந்து மாட்சிப்படுத்துவது அல்ல, மாறாக பிறருடைய பாதங்களை கழுவி கடவுளை மாட்சிப்படுத்த இன்றைய நாளிலே அவர் நமக்கு முன்மாதிரியை காட்டியிருக்கின்றார். குருத்துவத்தின் மேன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் குருக்கள் மறு கிறிஸ்துவராக இருக்கின்றார்கள். த அனதர் கிரைஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, மறு கிறிஸ்துவாக இருக்கின்றார்கள். புனித ஜான் மரிய வியானி இவ்வாறு கூறுகின்றார், நான் குருவையும் வானதூதரையும் ஒரே நேரத்தில் சந்தித்து நேர்ந்தால் நான் முதலில் குருவைத்தான் வணங்குவேன், பிறகுதான் நான் வானதூதரை வணங்குவேன் அப்படின்னு சொல்றார். யார் யாரை சந்தித்தா? குருவையும் வானதூதரையும். ஆனால் இங்கே குருக்களை சந்திக்கிறதுக்கு ஆளே கிடையாது, அதுதான் நிதர்சன உண்மை. ஆனால் புனித ஜான் மரிய வியானி என்ன சொல்றாருன்னா, நான் ஒரே நேரத்தில் குருவையும் வானதூதரையும் சந்தித்தால் நான் முதல்ல யாரை வணங்குவேன்? குருக்களை தான். ஏனென்றால் அவர் காரணம் சொல்றாரு. ஏன்னா வானதூதர்கள் அவரோடு கடவுளோடு நெருக்கமாகத்தான் இருக்கின்றார்கள், ஒரு நண்பர்களாக இருக்கின்றார்கள், அவர்களை போற்றி புகழ்கின்றார்கள். ஆனால் குருக்கள் தான் கிறிஸ்துவாகவே மாறுகின்றார்கள். எனவே தான் நான் முதல்ல ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு? குருக்களுக்கு. அவங்கள தான் சாத்தானுக்கு பிடிக்கும், அவங்கள தான் டிஸ்டர்ப் பண்ண நினைக்கும். ஒரு எடுத்துக்காட்டு வந்து யோபு. அவர் வந்து கடவுளுக்கு அனைத்து கட்டளைகளையும் கடைபிடித்து வாழ்ந்தார். ஆனால் சாத்தான் பர்மிஷன் வாங்கிட்டு அவ்வளோ ஒரு சோதனைக்கு அந்த யோபுக்கு கொடுத்தது. யார் யாரெல்லாம் கடவுளோடு நெருங்கி இருக்கின்றார்களோ கட்டாயம் பல சோதனைகள் அவர்களுக்கு ஏற்படும். அதில் அவர்கள் ஒரு சில தவறக்கூடியவர்கள் தான். எனவே நாம் அதை பெரிதுபடுத்தாது குருக்களை நேசிப்போம். குருக்களை பற்றி புரணி பேசாமல் இருப்போம். நம்ம வீட்டில் ஊருக்காக யாரோ குருக்களாக தான் இருப்பாங்க. ஏதாவது ரெண்டு பேர் வந்துட்டாங்கன்னா, ஒரே நம்ம பங்குலேருந்து ஒரு ரெண்டு பேர் சேர்ந்துட்டாங்கன்னா, அது அவரை பற்றி உனக்கு தெரியுமா, அவர் இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புரணி பேச ஆரம்பித்து விடுவோம். எனவே முதலில் புரணி பேசாமல் உங்களுக்கு உண்மைன்னு தெரிஞ்சால் மட்டும் பேசுங்க. இல்லைன்னா பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஒன்றா பார்த்துட்டு பேசிட்டு ஓஹோ கதை அப்படி போதா அப்படின்னு சொல்லிட்டு பேசலாம் ஆரம்பிக்காது. புரணி பேசுவதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். இரண்டாவது, குருக்களுக்காக ஜெபியுங்கள். ஏதோ ஏனோதானோ வந்துட்டு இந்த மன்றாட்டில் மட்டும் ஜெபிப்பது மட்டுமல்ல, குருக்களுக்காகவும் திரு அவைக்காகவும் ஜெபிப்பது மட்டுமல்ல, உங்களுடைய குடும்ப ஜெபங்களில் எத்தனை பேர் குருக்களுக்காக உங்களுடைய பங்கு தந்தைக்காக ஜெபித்திருக்கின்றீர்கள்? கேள்வி கேட்டு பாருங்கள். குருத்துவத்தை நேசித்து பாருங்கள். பாரம்பரியமான பங்கு அப்படின்னு சொல்றீங்க, எத்தனை குருக்களை நீங்கள் உங்கள் பங்கு உருவாக்கி இருக்கிறது?
வெரி ஃபியூ தான். ஆனால் நாங்கள் பாரம்பரியமான பங்கு, தோமையார் மண், ரத்தம் சிந்தனை மண் தாங்க. ஒருத்தர் வீட்டில் சாப்பிடவே மாட்டார். 5 வருஷம் கழிச்சுட்டு இன்னொருத்தர் வந்தார். அவர் வந்து எல்லா வீட்லேயும் சாப்பிடுவார். நாடி இவன் எல்லா வீட்லேயும் சாப்பிட்றான் அப்படின்னு. ஆனால் முன்ன என்ன சொல்லுவாங்க, இவர் ஏன் சாப்பிடவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செய்து குருக்களை நீங்கள் பிற குருக்களோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். இறுதியாக குருக்களுக்காக ஜெபியுங்கள், குருத்துவத்தை அன்பு செய்யுங்கள். எனவே நாம் குருத்துவத்தை போற்றுவோம். ஏனென்றால் குருக்களால் தான், குருத்துவத்தால் நம்முடைய அந்த அருள் சாதனங்களை நாம் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே இயேசுவில் பிரியமானவர்களே, நீங்கள் உறங்கி இருந்தால் நான் கடைசியில் தீர்த்தம் தெளித்து எழுப்புறேன். இப்பொழுது ஒரே ஒரு விஷயம், அதாவது இந்த பாதம் கழுவும் சடங்கு. நாம் ஒவ்வொருவரும் பணி குருத்துவத்தையும் பொது குருத்துவத்தையும் நாம் ஏற்றுக்கொண்டு தான் இருக்கின்றோம். எனவே இயேசு காட்டிய அந்த முன்மாதிரியை போல, அவர் செய்தது போல நாம் பிறருக்கு செய்ய, நம்மால் இயன்ற உதவிகளை செய்ய, பிறரை அன்பு செய்ய நாம் முயல்வோம்.